அனைத்து வள்ளி கும்மி மங்கைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே. இல்லை, அதில் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண. அவரை கூட்டிகிட்டு போறீங்களா?
முனிசாமி ஆசிரியர்.
அவர் ஃபேன் உங்களுக்கு. அவ்வளோதான், ரெக்கார்ட் ஆயிடுச்சு. தலை செல்ஃபி போட்டால் நல்லாயிருக்கும்.
ஸ்டூவர்ட்ஸ் உட்கார்ந்துக்க, நிக்க கூடாது. ஸ்டூவர்ட்ஸ் உட்கார்ந்துக்க, நிக்க கூடாது.
இப்போ வந்துட்டான் மறுபடியும் பழைய.
ஸ்டூவர்ட்ஸ் உட்கார்ந்துக்க, இடுப்புல கை வச்சு நிக்கணும். இடுப்புல கை வச்சு நிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ந்துக்க.
அவர்
அகிலத்து மக்கள் எல்லாம் அவன் அழகில் மயங்கிட அழகன் வேலனுக்கோ அவள் அழகில் மையலுண்டு. அத்தனை வேடமிட்டும் அவளுக்கோ அவனை ஆலிங்கனம் செய்ய ஆவலில்லை. குறமகளை கரம் பிடிக்க அண்ணனிடம் அண்டியவன் ஆனைமுகம் வேண்டி நின்றான். அப்படியே என்றவனும் தன் முகம் காட்டி அச்சத்தை தான் விதித்தான். மிச்சம் என்ன, கிழவேட குமரனுக்கே கிழத்தியாகி போனாள். ஆறுமுகம் கண்டு இன்புற்றாள். தந்தன கும்மியிலே நாமும் வந்தனம் சொல்லி என்னாலும் குலம் காக்கும் குணவதியாம் வள்ளி குறமகளை கும்பிடுவோம், பாராட்டுவோம், போற்றுவோம்.
நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்து விரும்புகிறேன். இது மாதிரி சாதனை இதுவரை உலகத்தில் எங்கும் நடந்ததும் இல்லை, நடக்க போவதும் இல்லை.
பொதுமக்கள் அனைவரும் உற்சாக கரவொலி எழுப்பி
கரவொலி வாய் வலி.
பொதுமக்கள் அனைவரும் உற்சாக கள ஒலி எழுப்புமாறு அன்புடன் விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி வாழ்க்கையிலே யாருமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனை. இப்படிப்பட்ட சாதனை நீங்கள் நிகழ்த்தி இருக்கின்றீர்கள்.
மீண்டும் ஒருமுறை உற்சாகப்படுத்துங்கள்.
மீண்டும் ஒரு முறையா அடிடா கேமரா வச்சுட்டு.
இதோ நம்முடைய
நீண்ட நாள் உழைப்பு இது.
அடுத்த பாடல் சீர்தலைக்க.
ஸ்டூவர்ட்ஸ் இந்த பக்கம் லைனா உட்காந்துருங்க, ஒரு சைடா.